பேர் கந்தன் முருகன். கந்தன் முருகன். நாங்க இப்ப அஞ்சு மூன்று குடும்பம் வந்து நாங்க வன்னியிருந்து நாங்க ஒரு புள்ள கால் இழந்து போய் ஒரு பொடியனு கால் மொழி இல்லை. மற்றது எனக்கு மனைவி, எனக்கு பிள்ளைகள் எல்லாரும் நாங்க வந்திருக்கோம். இங்க வந்து எந்த நிவாரணங்களோ எதுவும் ஒன்றும் இன்னும் தரல. அவங்க இந்த தந்து ஒரு கொஞ்ச நாள் தந்து விட்டு நிப்பாட்டி போட்டாங்க. எந்த நாங்க உயிரிழப்பு எங்களை நாலு பேர் ஆக்கள், மூன்று பிள்ளைகள ஒரு மருமகனும். மற்றது இந்த வீடுகள் எதுவும் தெரியல, ஒவ்வொரு கொட்டில தந்து விட்டு விட்டு திரிக்காங்க. இந்த இவ்வளவு நேரம் இந்த நஷ்ட ஈடுகளோ எதுவும் எங்களுக்கு இன்னும் தரவில்லை.
Vanni இருந்த இடம் வந்து இந்த காலில இருந்து இந்த புள்ளையில இருந்து வந்த நாங்க ஒரு உதவியும் இல்லை, இதுவும் இல்லை. எங்க அப்பா தான் பாக்காரு, தங்கச்சியோட ஒரு ஜனதும் இல்லை. காலை இழந்து போய் செத்துட்டாரு. காலை இழந்து போய் இன்னும் ஒரு உதவியும் செய்கிறாங்க இல்லை எனக்கு. இந்த கால் போட எங்க நான் எல்லா நிறுவனத்திலையும் போய் ஒரு நிறுவனமும் எனக்கு வந்து உதவி செய்யறாப்புலையும் இல்லை. நாங்க இப்படியே குடும்பம் எல்லாம் அழிஞ்சு எல்லாத்தையும் கொடுத்து போட்டு வந்து இங்க வந்து கிடக்குறோம். ஒரு உதவியே ஒரு பார நிறுவனம் வந்து இப்படித்தான் அழிஞ்சிட்டு போவாங்க. ஒரு உதவியே எனக்கு இன்னும் செய்யறாங்க இல்லை, செய்யறாங்க இல்லைன்னு ஏஜி ஆபீஸ்ல எங்க கதைச்சேன் நான். என் மகன் தான் என்ன பாக்குறதும். ஒரு நாளைக்கு 300 ரூபா படிப்பை விட்டு போட்டு, அவர் 15 வயது அவருக்கு, அவர் படிச்சிருந்தவரை தான் என்ன பார்க்கணும் ஒருத்தரும் இல்லைன்னு சொல்லி போட்டு அவர் மெக்கானி வேலை கராச்சியில நிக்கிறாரு. இப்ப மூன்று புள்ள எனக்கு, மூன்று பேரையும் அவர் தான் பாக்காரு. என்ன ஒரு புள்ள இருந்தாரு. அப்ப என்ன ஒரு நிறுவனம் எனக்கு வந்து இப்படியே சொல்லி வறுமையை சொல்லி சொல்லி பாக்குறேன்னு ஒன்றுமே செய்யறாங்களே. ஒரு கடை ஒன்று கேட்டு பாக்குறேன், அதுவும் கூட ஒரு கால் போட ஒரு உதவி எனக்கு போ மட்டக்களப்புல கால் சரி கட்டுறாங்க, அதுக்கு போறதுக்கு ஒரு வசதி இல்லை. புள்ள கொண்டு வர 300 ரூபாய் காணாது எனக்கு. அப்ப அது வரையும் நான் கேட்டேன், பார நிறுவனத்திட்ட எனக்கு ஒரு உதவி செய்யுங்க, நான் ஒரு கால் போட போறதுக்கு ஒரு உதவி போட்டு தாங்க, வேற ஒன்றையும் வேணாண்டுன்னு கேட்டு பார்த்தேன். அதுவும் செய்யறாங்க இல்லை. எங்கட குடும்பம் இப்படி அழிஞ்சாப்புல வந்து எல்லாத்தையும் இழந்து எல்லாத்தையும் கொடுத்து போட்டு வந்து இப்ப வந்து காரதிக்கு வந்த நாங்க இன்னும் ஒரு உதவி இன்னும் இல்லை. நானும் கேட்டு கேட்டு ஒரு வருஷமா போயிட்டு நடந்து நடந்து இயலாது. அதுல இருந்து நான் போறல. இப்ப என்னத்தை கொடுத்துட்டேன் போட்டு ஒரு நிறுவனங்கள் என்ன அவ தங்கச்சி ஜனங்கள் வந்து அவையும் வந்து இப்படி கிடக்க ஒரு புள்ள இருக்குது, இந்த 3 வயது புள்ள, அது ஒரு கொபரன் இருக்குது. நான் சொந்த இடமும் இல்லை எனக்கு. ஒரு இரவளவுல அந்த இருக்கிற நாளைக்கு ஒளிம்பிட்டு போண்டியனால என்ன தலை போற ஒரு உதவி கேட்டு பார்த்தேன், ஒரு வளவு கேட்டு பார்த்தேன். இந்த அம்மாள கோயில் வளவெல்லாம் கொடுக்கான்னு போய் கேட்டேன். அதான் உதவி தாராங்க இல்லையே எனக்கு. ஏஜி ஆபீஸ்ல எத்தனை நேரம் போய் கதைச்சிருக்கிறேன் நான், எனக்கு ஒரு உதவி செய்யுங்க செய்யுங்கன்ட்டு. குடுப்பன காசும் கேட்டேன். எனக்கு ஒரு மாதம் இந்த கால இழந்தது யுத்தத்தால இழந்து வந்திருக்கிறேன். எனக்கு ஒரு குடுப்பன காசு தாங்க, அதான் தானே புள்ளிகளை வச்சு நான் படிப்பு உதவிய போறேன்னு கேட்டு பார்த்தேன். அது அண்ணா தாரேன் என்ன தாரேன்ட்டு இப்படியே மாத்திட்டாங்க. அதோட விட்டு தண்ணி போறதையும் இப்படியே கிடந்து சாவ கொண்டு ஓடுதான் இந்த ஒரு வளவுல நான் கிடக்கிறேன். எனக்கு ஒரு நிறுவனம் வேண்டாம், ஒரு வளவு வாங்கி தரலாம் தானே காலையில அதை எனக்கு எல்லாத்தையும் கொடுத்து போட்டு வந்தேன் நான் தானே. இப்ப ஒரு வளவு துண்டு தந்திருந்தா நான் ஒரு குந்தி இருந்தேன். நான் ஒரு வளவு இதுல இருந்துருவேன். நான் நிறுவனம் ஊடு கட்டி கொடுக்க போறான்னு சொல்றாங்க, காசு கொடுக்க போறாங்கன்னு சொல்றாங்க. எனக்கு இல்லை. ஏன்னு கேட்டா சொந்த வளவு இல்லையா, சொந்த வளவு இல்லைன்னு தானே கதைக்கிறாங்க. பிரசாந்துக்கும் காலில் நிரம்ப பீஸ் கிடக்குது. அவருக்கு 8 வயது. அப்ப அவரை குருநாளைக்கு தான் கொண்டு வர சொல்லிக்காங்க. நாங்க ஒரு கங்கான் தோல் வெட்டி வச்சது அங்கதான். அவர் தானே அந்த இது பார்க்கணுமான்னு சொல்லி இப்ப எங்க கூட எங்களுக்கு தெளிவு நடத்து கதைக்கிறாரு. இவரை கொண்டு வர சொல்லி ஒரு வருஷமா போயிட்டு கொண்டு வர சொல்லிக்காரு. ஆனா நடக்க மாட்டார், பாதம் வச்சு நல்லா.
ஏன் போகல?
போறதுக்கு இந்த வசதி இல்லையே. வசதி இருந்தா தானே இந்த புள்ளைய கொண்டு போகலாம். இப்ப கொஞ்ச ராஜமா குருநாளே எங்க போற அந்த புள்ள ஒரு 300 ரூபா காசு கொண்டு வந்து எனக்கு காணுமா? அது உவனையும் கொண்டு போறதுக்கு ஆஸ்பத்திரியில காட்டுறதுக்கு காட்டையில இந்த புள்ள ராவையில ஒரே கத்துறவன்.
டிஎஸ் ஆபீஸ்ல கேட்டீங்களா?
கேட்டேன் நான். அவங்க உதவி செய்யறாங்க இல்லையே. நானும் போய் கதைச்சேன். நான் தானே இந்த காகிதம் கூட காட்டி போட்டாவும் பிடிச்சு கொடுத்துருக்கிறேன். அவங்ககிட்ட எல்லார்ட்டையும் காட்டியிருக்கேன். வார நிறுவனத்திட்டையும் காட்டியிருக்கேன், ஏஜி ஆபீஸ்டையும் காட்டியிருக்கேன், போலீஸ்காரர்கள்ட்ட.
டிஎஸ் ஆபீஸ்
எங்கிற காரதி இந்த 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 இதுக்குள்ள இந்த போலீஸ்காரர்கள் வாரவங்க பாக்குறதுக்கு வர அதுல அவங்ககிட்ட அவங்க சொல்றாங்க பெரிய இடத்த கதைக்கணும், பெரிய இடத்த கச்சேரிக்கு போட்டாமன்னு சொல்றாங்க.